ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில இன்றளவும் நாடார் சமுதாய வியாபாரிகள் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணமா இருந்தவர், சமுதாய போராளின்னு சொல்லலாம். இவரை தான் உண்மையான சமுதாய போராளின்னு சொல்லலாம், மாவீரன் சொல்லலாம். அதாவது பேச்சுக்கு பேச்சு, அடிக்கடி, உதைக்கு உதை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான அளவுக்கு தன் வாழ்நாளின் பெரும் பகுதியை பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாய மக்களுக்கு, வியாபாரிகளுக்குன்னு அர்ப்பணித்திருக்கிறார். அவர்தான் அறிவானந்த பாண்டியன் நாடார். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யார் இந்த அறிவானந்த பாண்டியன் நாடார், இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, யார் இந்த அறிவானந்த பாண்டியன் நாடார்? அதாவது மதுரையின் பிரபல நிறுவனமான சந்தோஷ் நாடார் கார்பரேஷன், அது இன்றளவும் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியும், வியாபாரிகளுக்கெல்லாம் தெரியும். அந்த குடும்பத்தின் வாரிசாக பிறந்தவர் தான் இந்த அறிவானந்த பாண்டியன். இவர் பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 15 அக்டோபர் 1954 மதுரையில பிறந்திருக்கிறாரு. மதுரை வாழ் வியாபாரிகள் இன்றளவும் தெய்வமாக கருதுகின்ற அளவுக்கு இவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறாரு. நாடார் சமுதாயத்தில் பிறந்தவர். படித்து முடித்துவிட்டு மதுரையில வந்து ஊர்காவல் படை, ஹோம்கார்டு, அதாவது ஹோம்கார்டுன்றதுல வந்து தலைவராக இருந்திருக்கிறாரு. அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவராகவும் வந்திருக்கிறாரு. நாடார் இனத்தின் காவலர்களாகவும் இவர் பயங்கரமா நாடார் இன மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னால் ஸ்பாட்ல நிப்பாராம். மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழமாசி வீதி அப்படின்னு மற்றும் கடை வீதிகளில் நாடார் வியாபாரிகள் தலை நிமிர்ந்து இன்றளவுக்கும் அச்சமின்றி நடக்க வைத்த மாவீரன். இந்த மாவீரன் இருந்தனால தான் மதுரையில் நாடார் சமுதாய மக்கள், வியாபாரிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த நேரம் எல்லாருக்காகவுமே போராடியவர். மதுரையில் மாற்று சமுதாயத்தினால் மிரட்டப்பட்டு கந்துவட்டிக்காரர்களால் அவதிப்பட்டிருந்த சிறு நாடார் வியாபாரிகளுக்கும் காவல் தெய்வமாக இருந்திருக்கிறார் இவர். எல்லாருக்குமே, அதாவது கந்துவட்டி பிரச்சனை, காசை கொடுத்துருக்க பிரச்சனை, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய பிரச்சனைகள் வரும், மாற்று சமுதாய பிரச்சனைகள் நிறைய வரும். இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல இவர் நிற்பாராம் வந்து. மதுரை சத்தைப்பேட்டை பகுதி இன்னும் நாடார் கோட்டையாக விளங்குறது காரணம், முக்கியமான காரணம் வந்து அதுக்கு அறிவானந்த பாண்டிய நாடாரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஊர்காவல் படை தலைவராக இருந்ததால் இவர் எங்கு சென்றாலும் சைரன் வைத்த காரோடும் போலீஸ் பாதுகாப்போடும் தான் இவர் போவாராம். கம்பீரமான உடல் கட்டும் உயரம் கொண்டவர். நார்மலாக பேசினா அன்பா பேசினா அன்பா பேசுவாராம், நக்கலா பேசினா அட்டி போந்துருவாராம். அந்த அளவுக்கு ரொம்ப வீரத்தில் சிறந்தவர். கீழமாசி வீதியில் லோடு மேன்களால் மிரட்டப்பட்டு அவதிப்பட்ட வந்தார்கள் நாடார் வியாபாரிகள். அப்போ இவரது முயற்சியின் பலனாக தான் லாரிகளில் லோடு மேன்கள் லோடு இறக்கிவிட்டு பின்னர் தார்பாயை சுருட்டி கொடுத்து லாரியை கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி தான் இருந்தாங்களாம். அப்படி சுருட்டி கொடுத்து சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாரி டிரைவர்கள் அவர்கள் முதலாளிகளின் அனுமதியுடன் அவங்க கட்டிங் வாங்கினாங்களாம். அதாவது லாரிக்குன்னு தனியாக கொடுத்துட்றாங்க, லாரிக்கு லோடுக்குன்னு சார்ஜ் கொடுத்துட்றாங்களாம். லோடுக்குன்னு சார்ஜே கொடுத்தாலும் டெலிவரி சார்ஜஸும் தனியாக கொடுத்துட்றாங்க. அதாவது அதுக்கப்புறம் டெலிவரி சார்ஜ் கொடுத்துட்டு அதை க்ளீன் பண்ணி தார்பாயை மச்சி வைக்கிறதுக்கு துட்டு, இது எல்லாத்துக்குமே இது எல்லாமே வியாபாரிகள் தலையில தான் விழுந்திருக்கு. இதுக்கு வந்து அவங்க முதலாளிகளும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்றளவும் சில இடத்துல இருக்கான்னு தெரியல, இங்க சென்னையிலலாம் சில இடத்துல இருக்கு. அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனி ஒரு மிஷின்ஸை வாங்குறாங்க, மிஷின்ஸை இறக்குறாங்கன்னு சொன்னா மிஷின் மேனுஃபேக்சரர் தான் டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லாக பார்த்துப்பார். அவர் வந்து மிஷின் எடுத்துக்கு அந்த கம்பெனிக்குள்ள வைக்கிற வரைக்குமே மிஷின் தயாரிச்சவர் தான் பொறுப்பு. ஆனால் மிஷினை தயாரிச்சவங்க எடுத்து வந்து லாரியை நிப்பாட்டுவாங்க ஏரியாவில். ஆனால் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா லோக்கல்ல இருக்க லோட்மேன்ஸ் வந்து நிற்பாங்க, நாங்கள் தான் இறக்குவோம் லோடை அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி அப்படி லோடை இறக்கல எங்களுக்கு கொடுக்கலன்னா நீங்கள் பைசா கொடுங்க, நாங்கள் ஒதுங்கிக்கிறோன்ற பிரச்சனை வந்து இன்றளவுக்கும் நிறைய இண்டஸ்ட்ரியில் ஏரியாவில் இருக்கு. அந்த மாதிரி இது வந்து அங்கே அன்னைக்கே இருந்திருக்கு. நாங்கள் லோடு இறக்கு பிரச்சனை கிடையாது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுக்கணும், துட்டு கொடு, தார்பாயை மடிச்சு வைக்கணும், எல்லாமே பண்ணா துட்டு கொடுன்னு சொல்லி இந்த மாதிரி வியாபாரிகள் கிட்ட நிறைய சண்டைகள் போட்டிருக்காங்க. மாற்று சமுதாய மக்களும் சரி, இந்த கூலிக்கு வர லோடு மேனுங்களும் சரி, எல்லாமே பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உபரி தொகையாக லோடு மேன்களுக்கு 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபான்ற இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1990களில் பார்த்தீங்கன்னா 5000, 10,000 அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா லோடு மேன்களுக்கு எந்த உடல் உழைப்பும் இல்லாமல் அவங்களுக்கு இது கிடைத்ததோடு அவங்களுக்கு கொடுக்குற கூலியை விட கட்டிங் சார்ஜ் வந்து அதிகமாக இருக்குது, மாமூலாக கொடுக்குறது அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி இது வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருந்தாங்களாம். இந்த லோடு மேன்கள்லாம் அட்டகாசம் அதிகமாக இருக்கும்போது அதிக மாமூல் கொடுக்குற மாதிரி வியாபாரிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா கொடுக்க முடியாதுன்றாங்களாம். கொடுக்க முடியாதுன்னும் போது ஒரு கட்டத்தில் அவங்கள மிரட்டப்படுறாங்களே வேற மாற்று சமுதாயத்தால. இது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தாக்கவும் படுறாங்க. அதாவது நாடார்களும் பிழைப்பு நடத்தி நாடார்களிடமே கூலியை வாங்கி நாடார்களே மிரட்டி வாழ்ந்திருக்காங்க மாற்று சமுதாயம். இந்த மாதிரி மாற்று சமுதாய மக்கள் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அப்போ திடீர்னு ஒரு நாள் என்ன இருக்கு, மதுரை அவனியாபுரத்தில் ஒரு நாடார் வியாபாரி ஒருவர் மாமூல் கொடுக்காத காரணம் ஒரே காரணத்தினால பார்த்தீங்கன்னா மாற்று சமுதாய குண்டர்களால் அடித்து ரவுடிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா தட்டி கேட்கும்போது இவர் அடிச்சு கொன்னுறாங்க. இவர் அடிச்சு கொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா இது தட்டி கட்டதுக்கு ஒரு நாடார் சமுதாய மக்களை அடிச்சு கொண்டுறாங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் இறங்குறாரு. இறங்கி செம்ம பிரச்சனை பண்றாரு. செம்ம பிரச்சனை பண்ணி பொரட்டி எடுத்துறாரு எல்லா ரவுடிங்களுமே. அதுக்கப்புறம் இவர் பொரட்டி ரவுடிங்கெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாடாருக்கு ஒரு பிரச்சனைனா அறிவானந்த பாண்டியன் வந்து நிப்பாரு, கொதித்து எழுதுவாருன்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு பயம் வருது. இப்படியே இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரவுடிசம்லாம் கம்மியாகுது. லோடு மேன்கள் பிரச்சனை எல்லாம் அப்படியே இவர் சால்வ் பண்றாரு. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒன்று வாங்கிறார். மதுரையில் நாடார் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அந்த இடத்துல கன்ஃபார்மாக அறிவானந்த பாண்டியன் வந்து நிப்பார், அண்ணாச்சி வந்து நிப்பாரு அப்படிங்கிற பயம் வந்து மாட்டு சமுதாய மக்கள் எல்லாருக்குமே வந்துருது. அது மாட்டு சமுதாய மக்களுக்கு பயம் வரும்போது நாடார் சமுதாய மக்களுக்கு தைரியம் வருது. ஓகே, நம்மளுக்கு வந்து அறிவானந்த பாண்டியன் இருக்காரு அப்படிங்கிற ஒரு தைரியம் வருது. அதுக்கப்புறம் அட்டகாசம் பண்ண எல்லாருக்குமே எச்சரிக்கை விடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது குரு பூஜை பண்றீங்க, இல்லை உள்ளூர் ஸ்ட்ரைக் பண்றீங்க, கடையை அடைச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எச்சரிக்கை விடுக்கிறார். நீங்க குரு பூஜை பண்ணீங்கன்னா பண்ணிட்டு போங்க, நீங்க லோக்கல்ல பந்த் எடுக்கிறீங்கன்னா அவன் யார் யாருக்கு விருப்பமோ அவங்க பந்த் எடுங்க, எல்லாரையும் கம்பல் பண்ணி கடையை மூடணும் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவர் எச்சரிக்கை விடுக்கிறார் மாட்டு சமுதாய மக்களுக்கு. நாடார் மகாசன சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினரான இறந்த நடிகர் ராஜ்குமார் அவர்கள் வீரப்பனால் கடத்தப்படும் பொழுது கவர்மெண்ட்டுக்கு தனியாக சொன்னார், என்ன தனியாக அனுப்புங்க, நான் போய் கூட்டு வரேன் அவரை அப்படின்னு தில்லா சொன்னவராம். நான் போய் மீட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தில்லா பண்ணவராம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமுதாய பணி சமுதாய பணி சமுதாய பணி ரெஸ்ட் இல்லாம சென்னைக்கு மதுரைக்கு திருச்சிக்குன்னு சொல்லி சுத்திட்டே இருந்திருக்கிறாரு.
இடைவிடாமல் சமுதாய பணியாற்றிருந்திருக்கிறாரு. நாடார் சமுதாய பணி காரணமாக சென்னையிலிருந்து மதுரைக்கு 29 நவம்பர் 2000 ஆண்டு அன்னைக்கு அதிகாலை வண்டி வந்திருக்காங்க. கார்ல எல்லாருமே கார்ல திரும்பி கொண்டிருக்கும் போது பாத்தீங்கன்னா திருச்சி சமயபுரத்தை அடுத்த வால்பற்றை அப்படிங்கிற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அவருடைய கார் வந்து விபத்துக்குள்ளாகிறது. விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்துலயே கார்ல 3 பேர் சாவுறாங்க. அதுல இவரும் ஒரு ஆள் இறந்துடுறாரு. அப்போ அந்த அண்ணாச்சிக்கு வந்து வயது பார்த்தீங்கன்னா வெறும் 40 வயசு தான் ஆகுது. அவர் தொடங்கி வச்சுட்டு பணி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடம் அப்படியே நிக்குது. அவர் அது இன்னும் அப்படியே மக்கள் கண்டினியூ பண்றாங்க. ஆனா அவர் மாதிரி யாரும் பண்ண முடியல சமுதாய பணி. இன்றளவும் பார்த்தீங்கன்னா மதுரை வாழ் நாடார் மக்களின் காவல் தெய்வமாக மனசுல நிற்கிறார் அண்ணாச்சி அறிவானந்த பாண்டியன். எத்தனை அண்ணாச்சிகள் வந்தாலும் மதுரையில இன்றளவும் அறிவானந்த அண்ணாச்சி பாண்டியன் அண்ணாச்சி செய்த தொண்டுகளையும் அவர் ஆற்றலையும் அவர் வச்ச பாசம் மாதிரி வேற அண்ணாச்சி யாருமே வர முடியல அப்படின்னு சொல்லி மதுரை வாழ் நாடார் மக்கள் இன்றளவும் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்களா அவரை. அவர் இருந்திருந்தானா மதுரை இன்னைக்கு கோட்டை, நாடாரோட கோட்டையா இருக்கும், இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இழப்பை இன்றளவும் எல்லாருமே மதுரையில் அழுதுட்டு தான் இருக்காங்களாம். நல்ல ஒரு சமுதாய போராளி இவர். இன்னைக்கும் அவர் இறப்பை வந்து நாடார் சமுதாய மக்களும் சரி, மதுரையில் இருக்கிற வியாபாரிகளும் சரி, வெறும் நாடார் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, மதுரையில் மற்ற சமுதாய மக்களுமே இவர் வந்து வியாபாரிகளுக்காக போராடினாரு, இவர் என்னைக்குமே மனசுல நிப்பாருன்னு சொல்லி எல்லார் மனசுலயுமே இன்றளவும் நின்றுட்டு இருக்காரு. வியாபாரிகளிடம் கட்டி விடும் போதும், நாடார் வியாபாரிகளிடம் ஏதாவது சிலுமிசம் செய்யும் போதும் அவங்களுக்கு அந்த பயம் எனக்கு இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு முக்கிய காரணம் மதுரை அறிவானந்த பாண்டியன் அண்ணாச்சின்னு சொல்லலாம். இவ்வளவுதான் நம்ம சமுதாய போராளி அறிவானந்த பாண்டியன் அண்ணாச்சியை பற்றிய கதை. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.